மானம் பெரிதென்று பல பேர் வாழ்ந்தார்களாம். மானம் எதுவென்று யாரெல்லாம் அறிந்தார்கள்? தனக்குள் இருக்கும் சக்தியை யார் ஒருவன் முழுமையான மிகைப்படுத்தி பார்க்கின்றானோ அவனுக்குள் இருக்கும் ரகசியம் இம்மானத்தை விட பெரியது என்று சொல்வார்களாம். இவ்வுலகம் உணர்வலைகளை உயர்த்தி காட்டுவதற்காக பல மாநிலங்களை கடந்து பல மதங்களை கடந்து எதை முழு நியதியாக உணர்த்த வேண்டும் என்பதற்கு ஒரு மாபெரும் சக்தியை உருவாக்க கடந்ததாம். ஆனால் இன்று வரை அவ்வுவமைகளை இதுவரை யாரெல்லாம் கடந்தார்கள்? கடந்ததின் பலனை எப்படியெல்லாம் இவ்வுலக நாடுகளுக்கு சமர்ப்பணம் செய்தார்கள்? பட்டியலிட்டு காட்டிய ஒருவர் தனக்குள் இருக்கும் நியதியை மறுபெயரிட்டு காட்டும் அர்த்தத்தில் கூட இன்றும் யாருக்கெல்லாம் இந்த இலக்கை அடைய வேண்டும் என்ற நியதியை உணர்கின்றார்களோ அவர்களுக்கு தன் இச்சைக்கும் அப்பாற்பட்ட ஒரு செயல் ஒன்று இவ்வுலகத்தையே முழுமையாய் ஆளுமை செய்கின்றதாம். எது அது என்று கேட்டவர்களுக்கெல்லாம் இனி அது உங்களால் முழுமைத்துவம் அடையாது, நீங்களே அதை முழுமைத்துவம் அடைய வைத்தவர்கள் என்று புரிந்து கொண்டால் போதும். இனி வரும் காலம் உங்களுக்கான பொற்காலம் என்றே சொல்லலாம். யாரெல்லாம் இந்த பொற்காலத்தை உங்களுக்கே உரிய தாக்க போறீங்க? தனக்குள் இருக்கிற ரகசியத்தை தன் உணர்வாலேயே ஒருத்தன் வெளிப்படுத்தி சொல்லணும்னா அதற்கான ஆகமம் என்றெல்லாம் யாருக்குள்ளிருந்து முழு ஆக்க வித்தங்களை செய்து கொடுக்கின்றதோ அந்த வீட்டுக்கள் அனைத்தும் உங்களையே முழு பத்திரராக்கி கொடுக்குங்க. இதோடைய ரகசியம் ஏன் இன்னும் அனைவருக்கும் புலப்படாத வகையில கொடுக்கப்படுதுன்னா, நீங்க தான் இந்த உச்வேதக தண்டத்தின் முழு அதிபதிங்கிறத இந்த உலகம் உங்களுக்கு ஒவ்வொரு நாளுமே முழு நியதியோடு சொல்ல ஆசைப்படுதுங்க. கடமைப்பட்டவர்கள் பல பேர் தன் கண்ணுக்குள் இருக்கும் ரகசியத்தை மெய் உணர்த்தி பார்ப்பதற்காக எந்த கண் மெய்க்கண் எந்த கண் பொய்க்கண் என்று தெரியாமலேயே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களாம். மெய்க்கண்ணை உணர்ந்தவர்கள் இந்த இரு பொய்க்கண்களை யாரும் கண்டறிய மாட்டார்கள். மெய்க்கண் என்பது உன் உயிரே என்றும் மெய்க்கண்ணாய் உணரப்படட்டும், பொய்க்கண் இரு கண்ணும் இப்பொய் உலகத்தையே கண்டு கொண்டிருக்கட்டும் என்று சொல்லும் ரகசியத்திற்குள் நான் என்பதை நீ மெய்க்கண் கொண்டு கண்டுவிட்டால் போதும். யார் என்பதை உனக்குள்ளே நீயே அறிவாய். ஊர் என்பதை உனக்குள்ளே அது உணர்ந்து கொள்ளி காட்டுவிடும். இனியும் உமது ஊடகம் எதனை வேண்டுமானாலும் கேட்கலாம். உமது ஊர் எந்த ஊர், உமது நாடு எதை நாடு, உமது கேள்வி யார் என்பதை கேள். இதை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். நிச்சயம் நீங்களும் புழு ஒரு தானத்தை முழுமையாய் கொடுக்கும் பொழுது புழு பூத்த தண்ணீர் போல என்றும் அது இச்சைக்கேற்ப மாறிக்கொள்ளும் தன்மையாய் நீங்களும் மாறிக்கொள்வீராக. புழுவின் தன்மை புத்திரர்களுக்கு மட்டுமே புரியும். புழுவானவனாய் நீ இரு, இப்பூத உலகமாய் நீயே மாறுவாயாக. அனைவருக்குமே ஆகம சித்தம். தண்ணீருக்குள் மூழ்கும் மீன் குஞ்சுக்கெல்லாம் தண்ணீச்சல் எதுவென்பதை தானே உணர்வது போல உங்களுக்குள் இருக்கும் தண்ணீராய் என்றும் குருவாய் இருவர். உங்களை நீச்சல் அடிக்கும் முழு மீன் குஞ்சுகளாயிருந்தால் வாழ்நாளே உங்கள் கடல் போல் இயங்கட்டும் என்றும் ஆகம சித்தருக்காக.